இனிது இனிது.
டேய் நில்றா.
முடியாது போடி. என்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்க இங்க சந்தோஷமா விளையாண்டுட்டு இருக்கீங்க.
டேய் நில்.
என்னடி என் அழகி, எப்படி இருக்க?
இந்த பாரு குரு, எனக்கு வழி விடுங்க, நான் போகணும்.
எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு நீ போ. என்னை அங்க ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு நீயும் உன் அத்தை பையனும் இங்க சந்தோஷமா உல்லாசமா ஓடி பிடிச்சு விளையாண்டுட்டு இருக்கீங்களோ? எனக்கு பதில சொல்லிட்டு போ. என்ன சித்தப்பு, உனக்கு என்ன பதில் வேணும் என்கிட்ட கேளு. அதை விட்டுட்டு என் மைனாவை போய் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? என்ன சித்தப்பா, அன்னைக்கு சொன்னது மறந்து போச்சா? அவ என்னோடது, அவளை தொடணும் இல்ல தொடணும்னு நினைச்சா கூட உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். டேய் கிருஷ்ணா, நீ ஏற்கனவே எனக்கு பதில் சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு. என்னைய மேலும் மேலும் நீ வெறுப்பேத்துற. சித்தப்பு, நாங்க வாட்டுக்கு செவனேன்னு தான் இருக்கோம். நீ தான் தேவையில்லாம வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கிற. இப்ப கூட நான் காலேஜ்னு பாக்குறேன். இல்லைன்னா நீ செஞ்ச வேலைக்கு என் கையாலே உன்னை அடிச்சே கொன்னுடுவேன். போயிரு. ம் போ. இருடா, கண்டிப்பா உனக்கு ஒரு நாள் இருக்கு. அட சித்தப்பே, உன்னால முடிஞ்ச வரைக்கும் நீயும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்க. ஆனா என்ன பண்றது, என்னை உன்னால ஒன்னும் செய்ய முடியல. அதுல இருந்து என்ன தெரியுது? நீ வெத்து வேட்டுன்னு அப்பட்டமா தெரியுது. அதனால இந்த தேவையில்லாத டயலாக் எல்லாம் விடுறதை விட்டுட்டு பேசாம போய் படிக்கிற வேலையை பாரு. படா போறேன். போருக்கி. ஏன் வைஃபை, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
நான் என்ன பண்ணேன்?
அவன் தொட்டு பேசுற மாதிரி கையை தூக்கிட்டு வரான், நீ அப்படியே நின்னுட்டு இருக்க. சப்புன்னு ஒரு அறை விட வேண்டியதானே.
நான் எதுக்கு அற விடணும்? அதான் என் ஆளு நீங்க இருக்கீங்களே. எனக்கு ஒன்றுனா கேட்கறதுக்கு அப்புறம் எனக்கு என்ன கவலை?
உன் வாயில என்கிட்ட மட்டும்தான். இந்த மாதிரி யாரையாவது பார்த்தா அப்படியே அமைதியான பூனைக்குட்டி மாதிரி மாறிடுறது. நெடிய மைனா.
என்னது மைனாவா?
ஆமா, நீ என்னோட மைனா.
அப்போ நீங்க எனக்கு என்ன நைனாவா?
மேடம் ரைமிங்ல ஜோக் சொல்றாங்களாம், எல்லாரும் சிரிச்சிருங்க.
எல்லாம் உங்களால தான் வந்தது.
என்னது, என்னால வந்ததா?
ஆமா.
ஒழுங்கா படிக்காதது உன் தப்பு, எக்ஸாம் ஒழுங்கா எழுதாதது உன் தப்பு. எக்ஸாம ஒழுங்கா எழுதாம மார்க் கம்மியா வாங்கிட்டு எல்லாமே என்னால தானே சொல்ற. சமாதானப்படுத்த வந்ததுக்கா எனக்கு இந்த தண்டனை? ஆமா, ஏதோ ரெசல்யூஷன்லாம் எடுத்தீங்களே மேடம், அது என்னாச்சு?
அதுவா, நான் நேற்று நைட்டு குப்பரக்கா படுத்து நல்லா யோசிச்சு பார்த்தேன் தான்.
அது என்ன குப்புறக்கா படுத்தாதான் யோசனைனா வருமா உங்களுக்கு?
கேளுங்க தான்.
சரி சொல்லு.
நல்லா யோசிச்சு பார்த்தேன்னா அப்பதான் என் மூளையில ஒரு பல்ப் எரிஞ்சுது.
ஆ,
நம்ம என்ன படித்தாலும் கிருஷ்ணா தான் வீட்டில் போய் சட்டி தான் சுரண்டணும். அதுக்கு எதுக்கு நம்ம நல்லா படித்து காலேஜ் ஃபர்ஸ்ட் வந்துக்கிட்டு சும்மா படித்தோமா ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கணுமான்னு போய்க்கிட்டே இருக்கணும். அரியர் வந்தால் அப்பப்போ கிளியர் பண்ணிக்கணும். இதுதான் நான் இந்த வருஷத்தில் எடுத்த ரெசல்யூஷன்.
அப்போ நேத்து எடுத்த ரெசல்யூஷன்?
அதெல்லாம் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
நான் கூட கௌசி நேத்து நீ எடுத்த உறுதிமொழியை பார்த்துட்டு ரொம்ப பெருமைப்பட்டேன். என்னோட காதலிக்கும் இவ்வளோ பெரிய பொறுப்பு வந்துடுச்சேன்னு. சரி, நாளைக்கு காலேஜ் ஃபர்ஸ்ட் வந்தா என்னோட லவர் தான் கௌசின்னு பெருமையா சொல்லலான்னு எவ்வளவு கனவு கோட்டை கட்டி வச்சிருந்தேன் தெரியுமா? அத ஒரே நாள்ல சுக்குநூறா உடைச்சிட்டல.
<laughs> இப்போ கூட ஒன்றும் இல்லை, கண்ணை மூடி ட்ரீம் பண்ணுங்க, நான் தான் காலேஜ் ஃபஸ்ட்டுன்னு, அவ்வளோதான். அதை விட்டுட்டு என்னை நிஜமாலாம் காலேஜ் ஃபஸ்ட்டு ஆக சொல்லாதீங்க, என்னாலாம் முடியாதுப்பா. ஒரு கொஸ்டினை படித்து மனப்பாடம் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதில் எங்கிட்ட நான் காலேஜ் ஃபஸ்ட்டு வர்றது?
அதெல்லாம் இருக்கட்டும், என் கூட பேச மாட்டேன் பார்க்க மாட்டேன்னு யாரோ சொன்ன மாதிரி இருந்தது, அது என்னாச்சுடி? நேத்து ஈவினிங்கே எனக்கு கால் பண்ணிட்டியே.
<laughs>
ஏண்டி உனக்கு இந்த வெக்கம் மானம் அப்புறம் என்னது
சூடு சொரண
இந்த எதுவுமே இல்லைல்ல?
அதெல்லாம் எந்த கடையில் விற்கிது?
ம், அது சரி. நான் உன்னை திட்டிக்கிட்டு இருக்கேன், கேவலம் கேவலமா திட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நீயே ஹிண்ட் எடுத்து கொடுக்குற பாத்தியா? அங்க நிக்கிற கௌசி நீ.
ஓ thank you thank you. சரி, எனக்கு ஃபஸ்ட் இயரில் ஒரு கீ புக் ரெடி பண்ணி கொடுத்தீங்களே, அதே மாதிரி இப்போ செகண்ட் இயர்லேயும் எனக்கு கீ புக் ரெடி பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட் இயரில் மார்க் வாங்கின மாதிரி செகண்ட் இயர்லேயும் மார்க் வாங்கி காட்டுறேன்.
இதை முதலே கேட்க வேண்டியதானே? இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் கொண்டு வந்து தரேன். ஆல்ரெடி ஒரு கீ புக் இருக்கு, இன்னும் கொஞ்சம் ரெஃபர் பண்ணணும். அதை ரெஃபர் பண்ணி அழகா உனக்கு போட்டு தரேன். அதை படிச்சாலே போதும், உனக்கு ஈஸியா புரிஞ்சிடும். செகண்ட் இயர்ல நானும் அதை படிச்சு தான் மார்க் வாங்கினேன்.
அப்போ ஓகே, அந்த கீ புக்கை படித்து நான் கண்டிப்பாக மார்க் வாங்கி காட்டுறேன்.
<laughs> பாப்போம் பாப்போம்.
பாருங்க.
என்ன சாரில வந்திருக்க, என்ன விஷயம்?
அது வேற ஒன்றும் இல்லை தான், காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
பாரா, கோயிலுக்கு போற பழக்கம்லாம் இருக்கா? அப்படி என்ன வேண்டிக்கிட்டீங்க மேடம்?
இல்லை, இன்னைக்கு மேம் அப்பாவை பார்க்கணுன்னு சொன்னாங்கல்ல.
<laughs> ஆமா, மாமா கிட்ட சொல்லிட்டியா?
ஆமாம் சொல்லிட்டேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் அப்பாவுக்கு இன்னைக்கு என்னைய பற்றி எல்லாமே தெரிஞ்சிடும். அதான் சாமி கிட்ட அப்பா என்னைய கொஞ்சமாக அடிக்கணும்னு வேண்டிக்கிட்டேன்.
நல்ல வேண்டுதல். கண்டிப்பா மாமா உன் மேல கோவப்படுவாங்க. கண்டிப்பா அடி வேற லெவல்ல விழுகும். அதுக்கு மட்டும் நான் கேரண்டி. வாயா பேசின வாய் இன்னைக்கு சுப்பிரமணி கிட்ட இருக்குடி உனக்கு.
அத்தான் நீங்கள் வேற பயன்படுத்தாதீங்க. நான் எவ்வளோதான் எங்கள் அப்பா கிட்ட வாய் பேசினாலும் எங்கள் அப்பாவோட கோவத்தை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சும்மா அடி வெளுத்துருவாரு.
நல்லா வாங்கு. அதோ உங்க அப்பா வர்றாரு, மேம் கிட்ட கூட்டிட்டு போ.
ஐயோ போச்சு போச்சு.
சரி, நான் கிளாஸ்க்கு போறேன். நீ மாமாவை சமாளிச்சுட்டு அவன் கிளாஸ்க்கு போ. பாய் கௌசி, என்ஜாய்.
நானே சுப்பிரமணி என்ன சொல்ல போறாருன்னு நினச்சி பயந்துட்டு இருக்கேன். இவர் வேற வெறுப்பேத்திட்டு போறாரு. சரி, அப்பாவை மேம் கிட்ட கூட்டிட்டு போவோம். நடக்கிறது தான் நடக்கும், என்ன செய்யறது? என்ன கொடுமை சரவணா. பாட்டி என்ன டெஸ்ட் எழுதிருக்காங்க, எல்லாம் தப்பு. பிரின்சிபல் மேம் கிட்ட சொல்லி சிவியராக பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுத்தா தான் கண்டிப்பாக இவங்களாம் உருப்பிடுவாங்க. இவங்க பேப்பரை திருத்த திருத்த நம்ம மண்டை தான் வலிக்குது. Excuse me ma'am, may I come in? Yeah, come in. Good morning ma'am. அப்பா கூட்டிகிட்டு வர சொன்னீங்கல்ல? ம்.
Good morning ma'am.
Good morning sir.
நான் பார்க்குற நேரம்லாம் புக்கும் கையுமா தான் இருக்கா. இந்நேரம் அவ அந்த மாதிரி படிச்சதுக்கு கண்டிப்பா காலேஜ் ஃபர்ஸ்ட் தான் வந்திருக்கணும். நீங்க தான் என்னவோ சரியா திருத்தாம மார்க் கம்மியா போட்டிருக்கீங்க.
ஐயோ இது வேறயா, போச்சு போச்சு.
வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கதான் மேம் செய்யும். அது எல்லாத்தையுமே நம்ம வேலை பார்க்குற இடத்துலயும் காட்டினா நல்லாவா இருக்கும்? அதனால என் பொண்ணோட பேப்பரை நீங்க இன்னொரு வாட்டி திருத்தணும். இது என்னோட request.
Excuse me mister Subramani, உங்களோட பொண்ணோட பேப்பரை நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா?
நோ மேம், ஆனா நான் கண்டிப்பா சொல்லுவேன், என் பொண்ணு எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணியிருப்பா. ஏன்னா என் பொண்ணு சரியான இன்டெலிஜென்ட்.
ஓ, அந்த அளவுக்கு பொண்ணு மேலே நம்பிக்கை கொஞ்சம் லைட்டா. அப்போ ஒன்று செய்யுங்க சுப்பிரமணி, உங்கள் பொண்ணு மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கீங்கல்ல, உங்கள் பொண்ணோட பேப்பரை நீங்களே திருத்துங்க. அவள் எழுதுனதுல ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று ரைட்டாக இருந்தால் கூட நான் என்னோட வேலையை ரிசைன் பண்ணிட்டு போகிறேன். எழுதுனது பூரா தப்பு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டாவது ரைட்டாக எழுதிருக்கலான்னு கேளுங்க அவளை. ஐயோ பார்க்குறாரே பார்க்குறாரே.
என்ன கௌசி, மேம் சொல்றதுலாம் உண்மையா? அப்ப நேத்து எதுக்கு என்கிட்ட போய் சொன்ன? நான் எல்லா கொஸ்டினுக்கும் சரியான ஆன்சர் பண்ண, மேம் தான் மார்க் போடலன்னு என்கிட்ட எதுக்கு போய் சொன்ன?
ஓ, நீங்கள் சரியாக எழுதிருக்கீங்க, நாங்கள் தான் உங்களுக்கு சரியான மார்க் போடல. ஆ இல் இல்லை மேம், அது
நீ ஒன்னும் பேசாத கௌசி.
சார், உங்கள் பொண்ணு காலேஜில் ஒழுங்காக படிக்கிறதே கிடையாது. ஐயோ, இந்த குண்டூஸ் பொம்பளை வேற நம்மளை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காளே. காலையிலே நமக்கு சந்திராஷ்டமம் போட்டிருக்கும் போதே நினச்சேன் இன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ சனியம் பிடிக்க போகுதுன்னு. அது இதுதானா?
ஒழுங்கா கிளாஸ்க்கு வரதில்லை, எப்போ பார் கேண்டீன்லேயே இருக்கிறது. அது மட்டும் இல்லை சார், எப்போ பார் அந்த கிருஷ்ணா கூடயே தான் இருக்கா. நாங்கள் பார்க்குற டைம் எல்லாமே அந்த கிருஷ்ணா கூட தான் உட்காந்துட்டு இருக்கா.
வீட்டுக்கு வா, உன் தோலை உரிச்சிடுறேன். மேம், இனிமே இது மாதிரி நடக்காது. நான் என் பொண்ணை கண்டிக்கிறேன்.
சார், இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் பொண்ணுக்கு இப்போதைக்கு படிப்பு மண்டையில் ஏறாது. இப்போ மேடம் முழுக்க காதல் மூடில் இருக்காங்க. அதனால உங்கள் ரிலேட்டிவ் பையனா அந்த கிருஷ்ணா, அவனுக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும். காலேஜ்க்கு வரங்கிற பேரில் எங்கள் கழுத்தை இருக்க வேண்டாம். தயவு செஞ்சு உங்களுக்கு புண்ணியமாக போயிடும்.
சாரி மேம், உங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு புரியுது. கண்டிப்பாக என் பொண்ணு அடுத்த வாட்டி எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்குவா. அதுக்கு நான் கேரண்டி மேம். அதுக்காக என் பொண்ணை காலேஜ் வீட்டில் நிறுத்திடாதீங்க மேம்.
சார், எங்களை பிரின்ஸ்பால் ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் போட்டுட்டு இருக்காங்க, எல்லாருமே நல்ல மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்னு. நாங்கள் மட்டும் கத்துனா பத்தாது, உங்கள் பிள்ளைங்களும் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். இப்படி எனி டைம் காதல் மூட்ல இருந்தா எப்படி படிப்பாங்க? Love is a part of life, that's it. அதையே முழு நேரமும் பண்ணிட்டு இருந்தா எப்போ ஃபியூச்சரை பார்க்கறது? நல்லா உங்க பொண்ணுக்கு எடுத்து சொல்லுங்க, உரைக்கிற மாதிரி. இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங். இனிமே அவன் மார்க்ஸ் எடுக்கலனா கண்டிப்பாக டிசி கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருவோம். It's the clear sir?
Yes ma'am.
Okay, நீங்கள் போகலாம்.
Okay ma'am.
சாரிப்பா, பாவம் சுப்பிரமணி ஒன்றும் பேசாம போறாரு. இன்னும் ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க? போ, go to class. Yes ma'am. என்ன ஜென்மங்களோ தெரியல, ச்சே.
விஜய் கோதுமை மாவு வாங்கிட்டு வர சொன்னான். ஆ, இந்தா இருக்கு. எவ்வளோ இது? ம், ப்ரைஸ் டேக்கே போடல. சரி, ஓனர் கிட்ட போய் எவ்வளோன்னு கேட்டு காசு கொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம். ஓனர் எங்கே போனாரு? அந்த சைடாக இருப்பார், போய் பார்ப்போம்.
அதான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டேன்லப்பா, இன்னும் ஏன் இங்கே நின்னுட்டு இருக்க? இங்க நிறைய ஆளுங்க இருக்காங்க, அதனால எனக்கு இப்போதைக்கு எந்த ஆளுங்களும் தேவையில்லை. வேலைக்கு ஆள் வேணும்னா கூப்பிடுறேன், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ.
அண்ணே அப்படி சொல்லாதீங்கண்ணே. நான் அக்கௌண்ட்ஸ் மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லலைண்ணே. லோடு வந்தாலும் இறக்கி ஏற்றி வைப்பேனே. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி கொடுங்கண்ணே.
இங்க பாருப்பா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது?
அண்ணே நைட்டு எவ்வளோ நேரம்னாலும் வேலையை பார்த்து கொடுத்துட்டு போறேனே. எப்படியும் சரக்கு ஏற்றி வைக்கிறதுக்கு இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்லண்ணே. நான் கண்டிப்பாக ஓவர் டைம் பார்த்து கொடுப்பேண்ணே. நீங்கள் சேலரியை எவ்வளோ வேணாலும் கொடுங்க. இப்போதைக்கு எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அதனால தான் உங்ககிட்ட இவ்வளோ தூரம் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் இப்போதான் எனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. என்னை நம்பி ஒரு பொண்ணும் வந்திருக்கா. அதனால தான் நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே நான் தானா கொடுக்கணும். இப்போதைக்கு எனக்கு எந்த வேலையும் இல்லைண்ணா. அதனால தான் வேலை கேட்டுட்டு இருக்கேன். ஏற்கனவே இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நான் வேலை பார்த்துருக்கேண்ணா. வேணும்னா பழைய ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. நான் நல்லா வேலை பார்ப்பேண்ணா. தினம் தினம் அஞ்சுக்கும் பத்துக்கும் லாட்ரி அடிக்கிற நாய் ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்ப சீரழிச்சிட்டு இருக்கான். அவனுக்கே தெரியுது அவன் யோகிதை என்னன்னு. அப்புறம் எதுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணான்? இன்னைக்கே போய் என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறேன். என் வீட்டுல என் பிள்ளை எப்படிலாம் இருந்துச்சு, இவன்கிட்ட போய் என்னென்ன கஷ்டப்படுதோ. இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. என் பொண்ணை போய் இன்னைக்கே கூட்டிட்டு வர போறேன். அங்கிள்
இந்த பாரு தம்பி. சரி தம்பி, நான் பழைய ஓனர் கிட்ட கேட்டுட்டு வேலை இருக்கா இல்லையான்னு சொல்றேன். நீ போகும்போது உன் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போ.
சரிங்கண்ணா. சார்.
சொல்லுங்க சார்.
இதுல பிரைஸ் டேக் போடல, இது எவ்வளவு ரூபான்னு சொல்லுங்க.
ஓகே சார், பார்த்துட்டு சொல்றேன். ஆமா, ப்ரைஸ் டேக் போடல. நான் வேற எதுலையாவது ப்ரைஸ் டேக் போட்டிருந்தா அதை எடுத்துட்டு வரேன் சார். ப்ளீஸ் இங்கே வெயிட் பண்ணுங்க.
ம் அங்கிள், இதோ பாரு, என்னை அங்கிள் அது இதுன்னு ஏதாவது சொன்ன அவ்வளவுதான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ யாரோ, நீ நம்ப வச்சு கழுத்தறுத்தவன். உன்னை காதலிச்ச பாவத்துக்கு என் பொண்ணு உன் வீட்டுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கால. என் வீட்டுல என் பொண்ணு எப்படி வச்சிருந்தேன் தெரியுமா நானு? நீ என்னடா லோட்மேன் வேலைக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்க. உன் தகுதி இவ்வளவுதான், தெரிஞ்சுக்கோ. என் பொண்ணை நீ தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிருக்க. நாளைக்கே வந்து என் பொண்ணை உன் வீட்டுல இருந்து நான் கூட்டிட்டு போறேன். இனியும் என் பொண்ணு உன்கிட்ட இருந்து கஷ்டப்படக்கூடாது. அதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது.
அங்கிள், இப்போ வேணா என் நிலைமை இப்படி இருக்கலாம் அங்கிள். ஆனால் கண்டிப்பாக நான் நாளைக்கு பெரிய ஆளாயிருவேன் அங்கிள். கண்டிப்பாக உங்கள் மகளை நான் நல்லபடியாக பார்த்துக்குவேன். இப்போ வேணும்னா எனக்கு எந்த தகுதியும் இல்லாமல் இருந்திருக்கலாம் அங்கிள். ஆனால் நிச்சயம் நான் நாளைக்கு உங்கள் அளவுக்கு தகுதி உள்ளவனா மாறிடுவேன் அங்கிள். என் நிலைமை என்னன்னு தெரிஞ்சு நேசிச்ச உங்கள் பொண்ணை கண்டிப்பாக நான் கைவிட்டுற மாட்டேன் அங்கிள். நீங்கள் உங்கள் பொண்ணை எப்படி பார்த்துக்கிட்டீங்களோ அதை விட அதிகமாக என் பொண்டாட்டியை நான் நல்லா பார்த்துக்குவேன் அங்கிள். ஆனால் அதுக்காக என் பொண்டாட்டியை என்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடாதீங்க அங்கிள். தயவு செஞ்சு அங்கிள். அவகிட்ட இது வரைக்கும் என்னோட முழு காதலை சொன்னதே இல்லை அங்கிள். காரணம் அவளை எனக்கு பிடிக்காமலாம் இல்லை. அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட தகுதியை நினச்சிதான் அவகிட்ட நான் ஒதுங்கி இருந்தேன். ஆனால் உங்க பொண்ணு அது எதையுமே பொருட்படுத்தாம நான் மட்டும்தான் வேணும்னு என்னை நம்பி வந்தா. அவ காதலோட ஆழம் என்னன்னு அவ அன்னைக்கு விஷம் குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சது அங்கிள். அது வரைக்கும் அவ சின்ன பிள்ளைத்தனமா தான் பேசிட்டு இருந்தான்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன் அங்கிள். சத்தியமா சொல்றேன் அங்கிள், உங்க மகளை எனக்காக உயிர் கொடுக்க துணிஞ்ச என் பொண்டாட்டிய நான் நல்லா பார்த்துப்பேன் அங்கிள். எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க அங்கிள். என் பொண்டாட்டிய என்கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க அங்கிள்.
வாயை மூடு. நீ என்னைக்கு பெரிய ஆளாகி என் மகளை நீ நல்லபடியா பாத்துக்க. நான் ஆசாசியா வளர்த்த என் மகளை சீரழிச்சிட்டு இருக்க. நானும் உன்னை மாதிரி தான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். என் பொண்ணு மாதிரி தான் என் பொண்டாட்டியும் என்னை நம்பி வந்தா. அவளை ஒரு நாள் கூட ஒரு பொழுது கூட கண்ணீர் விட விட்டதில்லை. அவ அழுததுக்கு ஒரே ஒரு காரணம் அவங்க அப்பா அம்மா பிரிஞ்சு வந்தது மட்டும்தான். ஆனா இப்ப என் மக உன் கூட வறுமையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அதெல்லாம் பார்த்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. அதனால நாளைக்கே வந்து என் மகளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ.
அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், நான் சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அங்கிள். என் பொண்டாட்டி இல்லாம என்னால இருக்க முடியாது அங்கிள். அவளை நான் நல்லா பார்த்துப்பேன் அங்கிள். Please uncle.